இந்த உலகத்தையே இயக்கி கொண்டிருப்பது அந்த ஓம் என்கின்ற பிரணவ மந்திரம்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஓம் என்பது எப்படி தெரியுமா? இந்த அடிவயிற்றிலிருந்து கிளம்பி அந்த மகாரமானது மேலே சென்று அந்த சகசார சக்கரத்தையே இயங்கச் செய்யும்னு சொல்றார். ஓம் என்று சொல்லி அடுத்தபடியாக எந்த தேவதையினுடைய பெயரை சொல்கிறோமோ அந்த தேவதையானவர் நம்மிடையே வந்து விடுகிறார் என்பதுதான் அதற்கான பொருள். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருளை சற்று விளக்கமாக சொல்லுங்களேன். அந்த ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தின் ஆற்றல் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதனுடைய ஆற்றல் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தையே இயக்கி கொண்டிருப்பது அந்த ஓம் என்கின்ற பிரணவ மந்திரம்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பிரணவம் என்று சொன்னால் நாம் இப்படி வேணா புரிஞ்சுக்கலாமே, பிராண வாயு என்று கூட எடுத்துக்கலாம். அதாவது அந்த பிராணவாயு அப்படிங்கிறது இல்லைன்னா இந்த உலகத்திலே நாம் உயிர் வாழவே முடியாது தானே. அப்படித்தான் இந்த உலகத்தையே இயக்கி கொண்டிருப்பது அந்த ஓம் என்கின்ற பிரணவ மந்திரம்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவமானது இந்து மதத்தில் மட்டுமல்ல, பௌத்த மதத்திலும் இடம் பிடித்திருக்கிறது, சமண மதத்திலும் இடம் பிடித்திருக்கிறது, சீக்கிய மதத்திலும் இடம் பிடித்திருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி அனைத்து மதங்களிலுமே இது இடம் பிடித்திருக்கிறது என்றால் அதனுடைய ஆற்றல் என்ன என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த ஓம்காரத்தினை பிரித்து பார்க்கும் பொழுது அகாரம், உகாரம், மகாரம் என்று வருகிறது. அகாரம் பிளஸ் உகாரம் பிளஸ் மகாரம், இந்த மூன்றும் இணைந்ததுதான் இந்த ஓம்காரம் என்று சொல்கிறார்கள். அதாவது அது பிரணவ பொருள் என்று சொல்கிறார்கள். இந்த அகாரம் என்பது இந்த அண்டத்தையே குறிக்கிறது. இந்த அண்டமானது செயல்படுகிறது எப்படி? இந்த உகாரத்தின் மூலமாக. உகாரம் என்பது இந்த அண்டத்திலே வசிக்கக்கூடிய உயிர்களை பற்றி சொல்கிறது. அடுத்தது மகாரம் என்று வருகிறது அல்லவா, இதுதான் அனைத்தையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த அண்டத்தையும் சரி, அதிலே இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கும் சரி சக்தியை கொடுப்பதுதான் இந்த மகாரம். ஆக அகார உகார மகாரம் இணைந்ததுதான் இந்த ஓம்காரம் என்றே சொல்கிறார்கள். நம்ம இப்படி வேணா புரிஞ்சுக்கலாமே. அதாவது இந்த கால குழந்தைகள் புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். இந்த சக்தி என்பதை மூன்று வகைகளாக பிரிக்கிறார்கள். நம்ம இப்படி கூட புரிஞ்சுக்கலாம். புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் சொல்றோம் இல்லையா? இந்த புரோட்டான், நியூட்ரான் மற்றும் எலக்ட்ரான்களினுடைய இந்த கூட்டணி தான் இந்த ஓம்காரம் என்பது. அகாரம், உகாரம், மகாரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த ஓம் என்கின்ற அந்த பிரணவ பொருளை ஜபிப்பதற்கு கூட எப்படி தெரியுமா விதிமுறைகளை சொல்லி இருக்கிறார்கள். அது ஒரு மூன்று மாத்திரைகளாக பிரித்து கொள்ள வேண்டும். அந்த மூன்று மாத்திரை அளவை எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒரு முறை ஓம் என்று சொல்வதற்கு. அதிலும் அந்த ஓ அப்படிங்கிறத விட அந்த இம் என்பதை நீட்டி சொல்ல வேண்டும்ங்கிறார். நம்ம ஓம் அப்படின்னு சொல்றதை விட ஓவண்ணாவை ஒரு தடவை சொல்லிவிட்டு அந்த இம்காரத்தை நீட்ட வேண்டும். ஓம் அப்படி சொல்லணுங்கிறா. உம் அப்படிங்கிறத இழுக்கணும்னு சொல்றா. அப்படி இழுத்து சொல்லும் பொழுது அந்த மகாரமானது ஈவன் அந்த ராமநாமத்திலே கூட அந்த ராவணா என்கின்ற பீஜத்தை விட அந்த மகார பீஜத்திற்கு பவர் என்பது அதிகம் தானே. அதே போலத்தான் இங்கேயும் அந்த ஓம்காரம் என்று வரும் பொழுது அகாரம் உகாரம் அந்த மகாரமானது இது அனைத்தையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஓம்காரத்தை ஜபிப்பதனால் என்ன பலன் கிடைக்கும்னு சொன்னா இந்த எல்லாமே நம்முடைய வசப்படும்னு சொல்றா. வசப்படும்னு சொன்னா ஏதோ வசியம் பண்றோம்னு அர்த்தம் கிடையாது. நமக்கு ஒரு மந்திரமானது சித்தியாக வேண்டும், நாம் நினைக்கின்ற செயலானது நடக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு காலையில ஒரு இருபது நிமிஷம், மாலையிலே ஒரு இருபது நிமிஷம் இந்த ஓம்காரத்தை ஜபிக்க வேண்டும். அந்த நேரத்திலே மனதினை ஒருமுகப்படுத்த வேண்டும். மனதினை கண்களை மூடிக்கொண்டு கண்களுக்கு முன்னால் ஒரு ஜோதியை வரவழைத்து கொண்டு அந்த நேரத்தில் அந்த ஓம்காரத்தை ஜபித்து பாருங்கள். அந்த ஓம் என்பது எப்படி தெரியுமா? இந்த அடிவயிற்றிலிருந்து கிளம்பி அந்த மகாரமானது மேலே சென்று அந்த சகசிரார சக்கரத்தையே இயங்கச் செய்யும்னு சொல்றார். அப்படி அந்த சகசிரார சக்கரத்தை இயங்கச் செய்யும் பொழுது அனைத்தும் நமக்கு தெளிவாகிறது, நம்முடைய சிந்தனையானது தெளிவு பெறுகிறது அப்படின்னு சொல்றார். இத்தனை ஆற்றல் என்பது அந்த ஓம்காரத்திற்கு உண்டு. அதனால்தான் அதனை பிரணவ பொருள் என்றே சொல்கிறார்கள். ஓம் என்று சொல்லி அடுத்தபடியாக எந்த தேவதையினுடைய பெயரை சொல்கிறோமோ அந்த தேவதையானவர் நம்மிடையே வந்து விடுகிறார் என்பதுதான் அதற்கான பொருள். ஓம் நம சிவாயா என்று சொன்னாலும் சரி, ஓம் நமோ நாராயணாயா என்று சொன்னாலும் சரி, ஓம் கம் கணபதையே நமஹ என்று சொன்னாலும் சரி, அல்லது ஓம் சக்தி பராசக்தி என்று சொன்னாலும் சரி, அந்த ஓம் என்ற வார்த்தையை முன்னால் சொல்லிவிட்டு பின்னால் எந்த தேவதையை அழைக்கிறோமோ அந்த தேவதையானவர் நமக்காக நமக்கு அருகிலேயே வந்து நம்மை பாதுகாக்கிறார் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஓம் என்கின்ற அந்த பிரணவ பொருள்தான் இந்த அண்டத்தையே இயக்கி கொண்டிருக்கிறது. இதுதான் பிராணசக்தியாகவும் செயல்படுகிறது. நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாமே, அகார உகார மகாரத்தை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்றும் புரிந்து கொள்ளலாம். இந்த இச்சாசக்தியும் கிரியாசக்தியும் இணைந்து அகாரமும் உகாரமும் இணைந்து இந்த மகாரத்தினால் எப்படி செயல்படுத்தப்படுகிறதோ அதே போல இந்த இச்சாசக்தியும் கிரியாசக்தியும் அந்த ஞானசக்தியினால் இயக்கப்படுகிறது. அதுதான் அந்த ஓம்காரம் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.